Silence. Hello mister Pachalapathi.
என்னங்க என்னங்க
ஏய்யா, நான் சைலன்ஸ் சொல்றேன், காதுல விழல?
கேட்டதுங்க. உங்க வகுப்புல தான் சைலன்ஸ் சொல்றீங்கன்னு நினைச்சேன். Sorry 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 sorry.
யோ, இப்ப நீ மருந்து அரைக்கிறத நிறுத்துறியா இல்லையா?
நிறுத்துறேன் நிறுத்துறேன்.
எப்பப்பா காணா போச்சு?
நேற்று காத்தால பாலை கறந்ததும் மேய போச்சுதுங்க சும்மா. ராத்திரியும் வரல, இப்பவும் வரலீங்க.
ராத்திரியும் வரல, இப்பவும் வரல. பாண்டியா எழுதிக்க. அதுக்கு ஏதாவது அடையாளம்?
முரட்டு கொம்பும் மொட்டை வாளுங்க
முரட்டு கொம்பு, மொட்டை வால் எழுதிக்க. கண்ணுக்குட்டி இருக்குதா?
இருக்குதுங்க. ராவெல்லாம் கத்திக்கிட்டே கிடந்ததுங்க.
கண்ணுக்குட்டி இருக்குது. ராத்திரி வரல, இப்பவும் வரல. ராத்திரில இருந்து கண்ணுக்கு பாலும் கொடுக்கல. ஆ, நீ போய் பவுண்ட்ல பார், அங்க இல்லைன்னா இங்க வா.
சரிங்க.
ம், சைலன்ஸ் சைலன்ஸ். கேட்டீங்களா? நேத்து காணாம போன எருமை ராத்திரியும் வரல, இப்பவும் வரல. அது பவுண்ட்ல தான் இருக்கணும்னு நான் சொன்னேன். எப்படி சொன்னேன்? எந்த ஆதாரத்தை கொண்டு சொன்னேன்? எங்க நீ சொல்லு. நீ அடுத்தவன், நீ பாண்டியா, நீ சொல்லு.
என் மூளைக்கு எங்கெங்க எட்ட போகுது?
அதானே உன் மூளைதான் அசல் களிமண்ணாச்சுதே. நான் சொல்றேன் கேளுங்க. கறவை மாடு ரெண்டு வேளையும் கண்ணுக்கு பால் கொடுக்காம எப்படி இருக்க முடியும்? அப்படி இருந்தா யாராவது கட்டி போட்டு தானே இருக்கணும். கட்டி போட்டா எங்க இருக்கும்? பவுண்ட்ல தானே.
ஆமா சார், யாராவது திருடன் தட்டிட்டு போயிருந்தா?
ஆ, திருடனா? எழுந்து நில்லு. துப்பறியும் ராஜு இருக்கிற ஊர்ல திருடனா இருக்கவே இருக்காது. இந்த ஊர்ல துப்பறியும் சிங்கம் இருக்கணும், இல்லைன்னா திருட இருக்கணும். எங்க சொல்லுங்க பாக்கலாம். இந்த பள்ளிக்கூடத்துல எப்பா திருட்டு நடந்தது உண்டா? ஆ, பாண்டியா எழுதிக்க. என்னப்பா கிடைச்சதா?
இல்லைங்க எஜமா, எங்க அண்ணா இப்பதான் அங்கிருந்து வராரு.
இல்லையா? அது எப்படி? நான் சொன்னா தவறுமா? சரி போய் பார்க்கலாம். ஹலோ மிஸ்டர் பச்சலபாத்தி, நான் வெளியே போறேன், என்னுடைய வகுப்பை நீ கொஞ்சம் பாத்துக்க.
என்னங்க?
ஆ பாண்டியா எங்க? தோப்பு மீச.
சார் சார் இவன் கீழே உட்கார்ந்துட்டான் சார்.
முதல்ல நீ நில்லு.
அதானே சார், இவன் உட்கார்ந்துட்டானே என்ன நிக்க சொல்றீங்க?
உங்கள யோகி யாரு? உங்களை தனித்தனியா விசாரிக்க எனக்கு நேரம் இல்லை. முதல்ல நீ தான் கோயில் சொன்ன. எழுந்து நில்லு, எழுந்து நில்லு. நீ
<laughs> அத்தே, சீதா, சீதா, அத்தை வீட்டுல இல்லையா?
இருக்காங்க. இது என்ன வேஷம் அத்தா? எத்தனை தடவை சொல்றது இந்த மாதிரி கிழட்டு வேஷம் போட்டுக்க வேண்டான்னு. இப்படி இருந்தா நான் உங்களை கல்யாணமே செய்துக்க மாட்டேன்.
ரொம்ப சரி. பாண்டியா, இந்த உலகத்துல துப்பறி சிங்கம் எங்கேயாவது கல்யாணம் பண்ணிக்குமா?
ச்சே, நான் பார்த்ததே இல்லையே.
கேட்டியா?
அது போகட்டும், எனக்கு ஒரு பாட்டு கத்து கொடுங்க.
பாட்டா? பாண்டியா, இந்த உலகத்துல துப்பறி சிங்கம் எங்கேயாவது பாருமா?
ச்சே, சிங்கமாவது பாடுறதாவது கர்ஜிக்கும் கர்ஜிக்கும்.
எங்க கர்ச்சனை பண்ணு. அப்படியே குதிரை, பூனை, நாய். இரப்பா இரப்பா, அப்பா இரு இரு இரு. இது பணக்கார வீடு, பணக்கார வீட்டு நாய் மாதிரி கத்து.
அம்மா பாரம்மா.
அத்தே,
ராஜு, என்ன இது? பள்ளிக்கூடத்தை கவனிக்காம எங்கே போனேன்? மாமா உன் பேர்ல ரொம்ப கோவமா இருக்காரு.
நான் என்னத்தை செய்யறது? அவன் எரும மாட்டை காணுன்னு அழுதுகிட்டு வந்தான். அதை தேடி கண்டுபிடிச்சு கட்டி போட்டுட்டு வர்றேன்.
ஊர்ல இருக்கிற ஆடு மாடெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்களே, எங்க அக்காவை கண்டுபிடிக்க கூடாது?
இது என்ன பிரமாதம்? நான் என்ன கையால் ஆகாதவனா? அத்தை சொல்லுங்க, சரியா தேதி வாரியா சொல்லுங்க, எப்ப காணாம போச்சுது?
பதினாறு வருஷத்துக்கு முன்னே கும்பகோணம் மாசி மகத்துக்கு போனோம். அங்க ஒரே கூட்டம், சொல்ல முடியாது. குழந்தைய வேலைக்காரிக்கிட்ட விட்டுட்டு குளிக்க போனோம். குழந்தை பொம்மை கேட்டாளாம். அந்த பைத்தியக்காரி குழந்தைய விட்டுட்டு கடைக்கு போனாளாம். பொம்மையோட அவ வந்து பார்த்தா குழந்தை காணல.
பாண்டியா எழுது. பதினாறு வருஷத்துக்கு முன்னே மாசி மாசம் கும்பகோணம். அப்ப குழந்தைக்கு என்ன வயசு இருக்கும்?
சுமாரா நாலு வயசு.
நாலு வயசு. அங்க அடையாளங்கள்
இல்லப்பா, மகாலட்சுமி மாதிரி இருப்பா.
மகாலட்சுமி மாதிரி. சரி, ஏதாவது மச்சம் கிச்சம்?
இருக்குதப்பா, வலது கால் கட்டை விரலுக்கு மேலே காசளவு மச்சம் இருக்கும்.
போதும், இது போதும். சரியான ஆதாரம் கிடைச்சு போச்சு. பாண்டியா எழுது. வரது காலு. ஏத்தே குழந்தை காணாம போச்சுதே, அப்ப ஏதாவது நகை?
அதிகமா ஒண்ணுமில்லை, ஒரு புலிநகமால மட்டும் போட்டிருந்த.
போதும் அத்தே, போதும். எனக்கு ஆறு மாசம் டைம் கொடுங்க, நான் தேடி கண்டுபிடிச்சிடுறேன்.
ஆறு மாசம் என்னப்பா, ஆறு வருஷம் ஆனாலும் சரி, குழந்தைய பார்த்தா போதும்.
அத்தே நீங்க கவலைப்படாதீங்க, நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். பாண்டியா.
வணக்கம். வணக்கம் வணக்கம். இந்த ராஜு இங்க வந்தானா?
அத போறது அத்தான் தானே.
ஏய் ராஜு, இங்க வா.
இப்ப உன்னை என்ன செய்ய போறேன் தெரியுமா?
தெரியும் தெரியும், தெரிஞ்சுதானே வாத்தியார் வேலையை நானே ரிசைன் பண்ணிட்டேன்.
நல்ல வேலை செஞ்சு உடனே பத்திரிகை விளம்பரம் செய். பரந்த நோக்கம் உள்ள பிஏ படிச்ச ரெண்டு இளைஞர்கள் தேவைன்னு.
ஆமா அப்பா, சங்கீதம் தெரிஞ்சவங்களாகவும் இருக்கட்டும்.
சரி,
மாமா, ஆம்பளைங்க சங்கீதம் ஒரு சங்கீதமா, பொம்பளைங்களா இருந்தா பிரமாதமா இருக்கும்.
அப்ப அதுல ஒருத்தர் பெண்ணா இருக்கட்டும்.
ஆமா அப்பா, நான் வாத்தியாரம்மா கிட்ட சங்கீதமும் வாத்தியார் கிட்ட இங்கிலீஷும் கத்துக்கிறேன்.
சரி, அப்படியே செய். ராஜு, சம்பளம் ஆணுக்கு இருநூறு, பெண்ணுக்கு இருநூத்தி ஐம்பது. இடவசதி, சாப்பாடு இலவசம்.
மாமா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
ம், என்ன
ரெண்டு பேரும் தம்பதிகளா இருந்தா பாதி செலவு மிச்சம். ரெண்டு வீடு ரெண்டு குடும்பம் தேவையில்லை. என்ன சொல்றீங்க?
தெரியும் தெரியும், எனக்கெல்லாம் தெரியும். ஆனா இந்த காலத்துல நம்ம தமிழ்நாட்டுல பிஏ படிச்ச தம்பதிகளை கிடைப்பாங்களா? அதுவும் சங்கீதம் தெரிஞ்சவங்களா?
ஓ, கொள்ள கொள்ளையா கிடைப்பாங்க. இப்ப இடறி விடுற இடமெல்லாம் பிஏ தானே. மாமா, இந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுடுங்க. ஒரே வாரத்துல ஒன்பது ஜோடிகளை உங்க முன்ன நான் கொண்டாந்து நிறுத்துறேன்.
சரி, அப்படியே செய்.
ம் பாண்டியா, எழுது. பிஏ படிச்ச சங்கீதம் தெரிஞ்ச ஒரு ஆணும் பெண்ணும் தேவை. சம்பளம் முறையே இருநூறு இருநூத்தி ஐம்பது கொடுக்கப்படும். சாப்பாடு இடவசதி இலவசம். ஆனால் இருவரும் தம்பதிகளாக இருக்க வேண்டும். அதோட நம்ம விலாசத்தையும் எழுதிக்க. மிஸ்டர் ராஜு, துப்பறியும் சிங்கம், மாஜி தலைமை ஆசிரியர், தற்காலத்து காரியதரிசி, மகாலட்சுமி ஆரம்ப பள்ளி, ஆண்டிப்பேட்டை போஸ்ட். அத்தே அத்தே, எனக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம மகாலட்சுமி பத்தி தகவல் கொடுக்கறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சன்மானம் கொடுக்கலாமா?
ரெண்டாயிரம் என்ன, மூவாயிரம் கொடுக்கலாம்.
அப்படியா பாண்டியா? இதையும் எழுதிக்க. மூவாயிரம் ரூபாய் சன்மானம். காணவில்லை. பதினாறு வருடங்களுக்கு முன்பு கும்பகோணம் மாசி மகத்தன்று மகாலட்சுமி என்ற பெண் குழந்தை காணவில்லை. அப்போதைய வயது நான்கு. அடையாளங்கள்: சிவந்த மேனி, மகாலட்சுமி போன்ற உருவம், கழுத்தில் புலி நகமாலை, வலது காலில் காசளவில் மச்சம். பாண்டியா, இந்த போட்டோலாம் நிஜம்னு நினைக்கிறியா?
இல்லைன்னா எதுக்குங்க அனுப்புறாங்க?
பாண்டியா, உன் தலையில இருக்கிறது அத்தனையும் களிமண்ணு தான்.
ஆமாங்க.
நீ ஏன் ஒத்துக்கிறியா? அதான் உன் நெத்தியில எழுதி இருக்குதே. இல்லைன்னா ஒரே இடத்துல ஒரே நாள்ல ஒரே வயசு ஒரே அங்க அடையாளம் உள்ள பத்து பெண் குழந்தை எப்படியா காணாம போகும்? காணாம போயிருக்கிறது ஒரு பெண் குழந்தை. இங்க வந்திருக்கிற அப்ளிகேஷன் பத்து, இதுல ஒன்பதும் ஃப்ராடு, டூப்ளிகேட், மோசடி. ஒத்துக்கிறியா?
ஆமாங்க ஆமாங்க,
ம். வாத்தியார் வேலைக்கு அப்ளிகேஷன் வந்திருக்குதா?
கொஞ்சம் வந்துரு.
கொண்டா. Missus M T Balu B A, Mister M T Balu B A, வயசு இருபது இருபத்தஞ்சு. இன்னும் இருக்குதா?
இல்லைங்க.
ஆ பாண்டியா, யாரோ வர்றா போல இருக்குது. அவங்க பேரை நீ சொல்லாத, நானே சொல்லிடுறேன்.
ஆ, கிழட்டு வாடை, பச்சளை வாசனை, சந்தன நாத்தம், பழைய கோட்டு. ஆஹா, நம்ம பச்சளை வாத்தியார். கரெக்ட்.
நல்ல கரெக்ட். வலி பிராணம் போகுது, கரெக்டா.
வாயா உட்கார். என்ன விஷயமா வந்த?
அதுதானே ஞாபகம் இல்லை, அடிப்பட்டதும் மறந்துட்டேன்.
யோ, இப்பவாவது தெரிஞ்சுதா உன் அடியாலதான் ஐயா பசங்களும் பாடத்தை மறக்கிறானுங்க.
அதை நான் ஒத்துக்க மாட்டேன். தலையில அடிச்சா உள்ளதும் கெடும், முதுகுல அடிச்சா மூளையில படும். ஆமா, இப்ப நான் எதுக்கு வந்தேன்?
ஐயா ஐயா இரியா, யாரா வர்றா போல இருக்குது. பெண் வாடை, வாத்து நடை, பின்னல் ஜடை, ரோஜா, கதம்பம், மல்லிகைப்பூ, அப்பா ஒரே நாத்தம். ஆ, நம்ம சீதா.
சரி சரி, ஏதாவது கடிதாசி வந்திருந்தா அப்பா வாங்கிட்டு வர சொன்னாங்க.
இதோ நானே வர்றேன்.
என்ன ராஜு, மனு ஏதாவது வந்ததா?
ஆ, ஒண்ணு வந்திருக்கு.
தம்பதிகள் தானே?
ஆமா,
பின்ன என்ன உடனே வர சொல்லி இது.
அவங்க இளம் வயசா தெரியுது, அனுபவம் இருக்குதா என்னமோ தெரியலையே.
இந்த ராஜு, நீ தான் இந்த பள்ளிக்கூடத்தை குட்டி சோறாக்குற. படிப்பு இருக்கிற போது அனுபவம் எதுக்கு? நமக்கு வேண்டியது பிஏ. உடனே தந்தி அடி, president very glad come soon. இந்த அவங்க கையில பணம் இருக்கா இல்லையோ, நூறு ரூபாய் தந்தி மணி ஆர்டர் அனுப்பு ரயில் சார்ஜுக்காக. என்ன?
சரி.
ஆமா.